வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு Tnpsc உள்ள சேனல் வந்து இது வந்து புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tnpsc சார்பாக வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் அடிக்கடி போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியான பயிற்சி தொடர்ச்சியான முயற்சி இருந்தால் தான் போக முடியும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் இருக்க அந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டனாலே போதும், ஓரளவுக்கு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த ஆப்பை வந்து சொல்கிறேன் நான் என்னென்னு சொல்லி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, கம்யூனிட்டி மே இது பொறுத்த வரைக்கும் பாலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஜாகிரஃபி, அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு, ஸோ வந்து ஐஎன்எம்மு, திருக்குறள், இது சார்ந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து நிறைய நம்ம போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண நமக்கு பழக்கத்தில் வந்துடும். ஓகேங்களா? புதிய நண்பர்கள் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எக்ஸாமில் வந்து பார்த்தோம்னா அது எதில் அதிகமான வெயிட்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாலிட்டி, அதுக்கப்புறம் எக்கனாமிக்கு, அப்புறம் தமிழ்நாடு கலாச்சாரம் மற்றும் பண்பாடு, அப்புறம் மேக்ஸு. ஸோ இந்த நாலு சப்ஜெக்டை நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு நம்ம வந்து ஒரு அடிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கை வந்து வரும். ஸோ வந்து புதிய ஆட்களாக இருக்க, புதிய நண்பர்களாக இருக்கீங்க, டெஸ்ட்டு போட்டு பார்க்க முடியலை அப்படி இருக்க சூழ்நிலையில் இருக்கீங்க, ஜெராக்ஸ் போட முடியலை எனக்கு கொஷின்ஸ் பேப்பரை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப் ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள வகையில் தான் கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த கொஷின்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கரெக்டான பதிலளிக்க முடியுதான்னு சொல்லி பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டு தடவை பாருங்கள். ஓகேங்களா? இதில் வந்து கீழே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ரீசன்ட் கேட்டகரி, வீடியோ, ஃபேவரட்னு இருக்கும். இதில் நீங்கள் கேட்டகரியை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கேட்டகரியில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு போட்டிருக்காங்க. பொது தமிழ் என்ன எவ்வளோ கேட்குறாங்க, ஆப்டிடியூடில் எப்படி இருக்குது, அது ஜாகிரஃபி எப்படி இருக்குது, economic, polity, current affairs, history, இதை வந்து சாப்டர் வைஸாகவே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து வீடியோ வந்து கரெக்டாக வந்து அந்த மேக்ஸுக்கு ஏற்ற மாதிரி வீடியோவும் நமக்கு போட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம மே அந்த வீடியோ நம்ம போட்டு பார்த்துட்டு அந்த ஆப்பில் இருக்க அந்த மேக்ஸை போட்டு பார்த்துட்டு நம்ம கரெக்டாக இருக்கான்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இது ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்குது நண்பர்களே. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங், ஆப்டிடியூட், அதாவது மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கல்ல, அதில் வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு வந்து ரீசனிங்கில் போயிடும், பத்து வந்து ஆப்டிடியூட்டில் போயிடும். ஸோ மேக்ஸ் ரீசனிங் தான் வந்து வெற்றி தீர்மானிக்க இது முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஓகேங்களா? எக்கனாமிக்கும் அதே மாதிரி தான். எக்கனாமிக்கு, பாலிட்டி இதில் இருக்க கொஸ்டின்ஸ் நம்ம வந்து திரும்ப இப்போ வந்து நீங்கள் எக்கனாமிக்கு வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் சரக்கு மற்றும் சேவை வரி, ஃபினான்ஸ், தமிழ், இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து இந்த கொஸ்டின்ஸ் பேப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வந்து டெஸ்ட் மட்டும் போட்டு பார்த்தாலே வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். சேம் அதே தான். அடுத்து வந்து பாலிட்டி கொடுத்துருக்காங்க, ஐஎன்எம் கொடுத்துருக்காங்க, பொதுத்தமிழ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் இருக்கிற இதை இந்த இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்கும் இந்த ஆப் வந்து. உங்களை இந்த ஆப்போட பேர் வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்ஐஜேஓ tnpsc. ஓகேங்களா? இந்த ஆப்போட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்ஐஜேஓ tnpsc app. இதில் வந்து நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் டைப் பண்ணிங்கனாலே இது வந்து வந்துடும். ஓகேங்களா? கூகுள் ப்ளே ஸ்டோரில் டைப் பண்ணாலே இது உங்களுக்கு வந்துடும். ஸோ வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் பாருங்கள். இது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயனுள்ள வகையில் இருக்கும். ஒன்றுக்கு ரெண்டு தடவை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். வேறு எதுக்கும் இல்லை. ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, புதிய நண்பர்கள் வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.